இந்திய சினிமா வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் டீசரை வந்து தியேட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுவும் தமிழ்நாடு தாண்டி மற்ற இடங்கள்லையும் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதாவது Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் நெக்ஸ்ட் மூவி சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் வெளியாக போகுது. இவங்க வந்து இன்னும் இது Superstar படம் தான் அப்படிங்கிறத அஃபிஷியலாக கன்ஃபார்மே பண்ணலை. ஆனால் சில விஷயங்கள் மூலமாக அவங்க வந்து தெளிவுபடுத்திட்டாங்க, இது வந்து தலைவரோட படம் அப்படிங்கிறத. ஏன்னா சூப்பர் ஃபேன்ஸ் அசம்பிள் அப்படின்னு போட்டு அவங்க வந்து தலைவர் படம் தான் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ தலைவரோட படம் நெக்ஸ்ட்டு படம் அது வந்து Jailer2 அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கணிப்பாகவும் இருக்குது. அந்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் டீசர் வந்து வரும் பொங்கல் அன்று, அதாவது 14/1/2025 அன்று சாயங்காலம் 6 மணிக்கு யூடியூப்லேயும் வெளியாக போகுது, சன் டிவி அஃபிஷியல் பேஜில். கூடவே நிறைய தியேட்டர்கள்லையும் ரிலீஸ் ஆக போகுது. சென்னையில் பார்த்தீங்கன்னா ரோகிணி சில்வர் ஸ்க்ரீன்ஸ், வெற்றி தியேட்டர், அப்புறம் ராக்கி சினிமாஸ், கமலா சினிமாஸில் ரிலீஸ் ஆகுது. திருநெல்வேலியில் ராம் முத்துராம் சினிமாஸில் ரிலீஸ் ஆகுது. கோயம்புத்தூரில் கற்பகம் காம்ப்ளெக்ஸில், பெங்களூரில் Sri Krishna theatre, Sri Balaji theatre, Sri Madheswara theatre. அது மட்டும் இல்லாமல் திருவனந்தபுரத்துலேயும் ரிலீஸ் ஆகுது, பாலக்காட்லேயும் ரிலீஸ் ஆகுது, மும்பைலேயும் ரிலீஸ் ஆகுது. ஸோ யார் யார் எங்கே இருக்கீங்களோ, உங்களுக்கு பக்கமாக எங்கே இருக்கோ அங்கே போய் தியேட்டரில் ஒரு வெறித்தனமான கொண்டாட்டத்தை போடுங்க. தலைவரோட ஃபேன்ஸ் கொண்டாட்டத்தை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்ல. இந்த பொங்கல் நம்ம பொங்கல் தான்.